தேசமே இந்திய தேசமே, எங்கள் இதய பாசமே, இயற்கை அழகினில் சிறந்தவள், எல்லா வளத்திலும் நிறைந்தவளே. திரள் கொடி ஜனத்தின் தாய் நீயே, மக்கள் ஆட்சியின் மாதிரியே, பழங்குடி ஜனத்தின் உறைவிடமே, உயர்தர மக்களின் பிறப்பிடமே, மாதேவன் இயேசு ராஜனே, நீ அறியவில்லையே. தேசமே இந்திய தேசமே, உன் ரட்சகர் இயேசு ஒருவரே. எங்கள் தேசமே இந்திய தேசமே, உன் ரட்சகர் இயேசு ஒருவரே.
தேசமே, என் தேசமே, உன்னோடு நான் கொண்டிருக்கும் தொடர்பினுடைய விளைவுகள் தான் என்ன என்று கேட்க வேண்டியது நம்முடைய அரிய வாய்ப்பு. உனக்கு முன்பாக ஒரு திறந்த வாயிலை வைத்து விட்டேன். உன் வாழ்நாள் முழுவதும் வீண் நாளாகாத வண்ணமாக நீ பயனோடு வாழ்வதற்கு கதவை திறந்து விட்டேன், இதை மூடுவதற்கு எவருக்கும் அதிகாரம் இல்லை என்று வசனம் சொல்லுகிறதே. அப்பேற்பட்ட வாய்ப்பு தான் என்ன? துடிப்பு உள்ளவர்களுக்கு என்று திறக்கப்பட்ட வாயிலை மூடுவதற்கு வேறு எந்த அதிகாரமும் கிடையாது. எப்பேற்பட்ட துடிப்பு! ஆட்டை இழந்த மேய்ப்பன் உள்ளாக கொண்டு உள்ள துடிப்பு. தான் இழந்து போன காசை தேடி கண்டு அடை வரைக்கும் துடிப்பை உணரும் ஒரு பெண்ணுடைய துடிப்பு. இப்பேற்பட்ட துடிப்பு இருக்குமே என்றால் திறந்த வாயிலை மூடுவதற்கு எவருக்கும் அதிகாரம் கிடையாது. ஏன்? ஆண்டவர் சொன்ன வண்ணமாக தேடவும் கண்டடையவும் சேர்க்கவும் வந்தேன். அவரோடு இணக்கமுள்ள ஒரு எண்ணம் இருக்குமே என்றால் வாயிலை யாரும் அடைக்க முடியாது. இரண்டாவது காரியம், என்னையும் கொண்டு செய்வாரோ? இது எனக்கும் பொருத்தம் உண்டோ? நிச்சயமாக பொருத்தம் உண்டு. சூழ்நிலை ஈழனமாகிவிட்ட காலத்திலே ஏசாயா தீர்க்கதரிசி தேவ தரிசனத்தை பெற்றான். தேவ தரிசனத்தை பெற்ற அவன் துடிப்போடு சொன்ன காரியம் என்ன? ஐயா, எனக்கும் இதுக்கும் என்ன பொருத்தம்? நான் கபடமுள்ள வாய் உள்ளவன், பொய் சொல்றவன். அப்பொழுது பலிபீடத்தின் நெருப்பிலிருந்து எடுக்கப்பட்ட தணல் கொண்டு வருகிறவன் தேவதூதன், தேவனாலே அனுப்பப்பட்டவன். தணலை கொண்டு வந்து அந்த அசுத்தத்தையும் பாவத்தையும் பொசுக்கி விட்டு இனி நான் உன்னை அனுப்புகிறேன் என்று உற்சாகப்படுத்துகிறார். மூன்றாவது காரியம், என் சமுதாயத்தை ஆளும் இந்த துரைத்தனங்கள் என்னையும் ஆளுவதினாலே மங்கி போய்விட்டேன். சிலுவையின் மூலமாக அவைகளை எனக்கு இன்னது என்று காட்டி அவர்களுடைய கவசங்களை உரிந்துவிட்டு நீயும் மேற்கொள்ளலாம் என்று உற்சாகப்படுத்துகிறார் இயேசு. எருசலேமை பார்த்து, எருசலேமே, எருசலேமே, கோழி தன் குஞ்சுகளை சேர்ப்பது போல நானும் எத்தனை முனை உனக்காக நான் முயன்றேன் என்று கூறும் அந்த கிறிஸ்து, என் தேசமே, எனக்கு இருப்பு கொடுத்த தேசமே, உன்னையும் அவர் அழைக்கிறார்.
தேசமே இந்திய தேசமே, எங்கள் இதய ஏக்கமே. மெய்யான தேவனை அறிந்திடு, எல்லா செழிப்பும் பெருகிடுமே. தத்தளிக்கும் உன்னை சுமந்திடுவார், சேமத்தையும் அவர் தந்திடுவார். சிலுவை நாயகர் இயேசுவை பார், சமுத்திர ஜலமாய் செழித்திடுவாய். மாதேவன் இயேசு கிறிஸ்துவே உன் கதவை தட்டுகிறார். தேசமே இந்திய தேசமே, உன் ரட்சகர் இயேசு ஒருவரே. எங்கள் தேசமே இந்திய தேசமே, உன் ரட்சகர் இயேசு ஒருவரே.